இன்னைக்கு சாட்டர்டே விஜய் சேதுபதியோட எபிசோடு கண்டிப்பா பாருங்க. திவ்யா வந்து அவர் கிழிக்க போறாரு, வியானாவையும் கிழிப்பாரு. அந்த டிராமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களா, அந்த பேனிக் அட்டாக் இவங்க டிராமா பண்றாங்க அப்படின்னு சொன்னாங்களா, அது உண்மை அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ராக்கு சப்போர்ட் பண்ணிட்டு கண்டிப்பாவே கிழிக்க போறாரு. மேபி குறும்படம் போடுறதுக்கான வாய்ப்பு கூட அதிகமாவே இருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணா பாக்குறீங்க, லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப் கூட தட்டி விடுங்க. அதாவது இன்னைக்கு சாட்டர்டே பொறுத்தளவு பாத்தீங்கன்னா இந்த வாரம் வந்து ரீயூனியன் வேற நடந்துச்சு. வெளியில இருக்க விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணப்படுது. அன்பார்ச்சுனேட்லியா பாத்தீங்கன்னா வினோத் அவர்கள் வந்து வெளியில போயிட்டாரு. இன்னைக்கு அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவரோட 18 லட்சம் வந்து கொடுக்கப்படுறாங்க. மேடையில வந்து இன்னைக்கு வந்து கொடுக்குறாங்க அவருக்கு. அது மட்டும் இல்லாம வெளியில வந்த பிறகு அவர் ஆல்மோஸ்ட் இப்ப அவருக்கு தெரிஞ்சிருக்கும், அவரோட வீடியோக்காக தான் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். என்ன சொல்ல போறாரு, இன்டர்வியூல என்ன சொல்ல போறாருன்னு வெயிட் பண்ணியிருக்கோம். அதுக்காக நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோக்குள்ள அதை அட்ரஸ் பண்ண பார்க்கலாம். ஆனா இந்த வாரம் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா இந்த பொய்யானா வியானாவோட ஆட்டம் வந்து தாங்கலை. அதுவும் லெஃப்ட் அண்ட் ரைட்டு வச்சு கிளி கிளின்னு போட்டு கிழிச்சுக்கிட்டு இருக்காங்க சாண்ட்ராவை போட்டு. ஒரு சைடு அடிச்சா பரவாயில்ல, எல்லாருமே என்னை அடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து சாண்ட்ராவை விட்டு பிரி பிரின்னு பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல மாற்று கருத்தே இல்லை. நானும் வேணா ஓரமா உட்காந்து அழுவட்டா, டிராமா நடிப்பு ஃபுல்லா பச்சையா தெரியுது, ஓப்பனா பேசு அப்படின்ற மாதிரி ஒரு சைடு ரம்யா கிழிக்கிறாங்க, வியானா கிழிக்கிறாங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இப்ப திவ்யாட்டையும் வந்து ஆல்மோஸ்ட் எல்லா விஷயத்தையும் சொல்லிவிட்டாங்க. ஆனா திவ்யாவும் கெமி அண்ட் வந்து அரோரா அவங்க 3 பேர் பேசும்போது ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. எனக்கு இவங்க கீழே விழுந்தனாலதான் எனக்கு பஸ்ட் அவுட் ஆயிட்டு தான் நான் வந்து கத்துனேன். அப்படி கத்தி பார்வதியை விட்டு கிளி கிளி நான் கிழிச்சேன், இவளுக்கு பார்வதி எவ்வளவு மேலு அப்படின்ற மாதிரி வந்து திவ்யா அவர்கள் சொல்றாங்க. அந்த பேனிக் அட்டாக்கே என்னைய பொறுத்தளவு ஏதோ டிராமாவா இருக்குமோ, நம்மளை நம்ப வைக்கிறதுக்காக ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ணியிருப்பாங்க போல இருக்கு, எனக்கு அப்படிதான் தோணுது இப்ப அப்படின்ற மாதிரி திவ்யா அவர்கள் சொல்றாங்க. இதை பத்தி கண்டிப்பா விஜய் சேதுபதி பேசுவாரு. நீங்க ஒருத்தவங்க இப்ப இவ்வளவு தூரம் ஆயிருக்கு, அதை எப்படி நீங்க டிராமான்னு சொல்றீங்க, டாக்டர் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா சாண்ட்ராக்கு வந்து பாத்தீங்கன்னா இவர் சப்போர்ட் பண்றதுக்கான வாய்ப்பு தான் ரொம்பவே அதிகமா இருக்கு. வீட்டுக்குள்ள இருக்கவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து சாண்ட்ரா மேல செம்ம காண்டில் இருக்காங்க. அதனால இதனாலதான் வந்து பார்வதி வெளியில போயிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வீட்டுக்குள்ளேயே வந்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா திவ்யா சொல்றாங்க, உனக்கு பார்வதியே எவ்வளவு மேலாச்சு, ஏன்னா அவ திட்டுவா பேசுவா இது பண்ணுவா, ஓப்பனா மூஞ்சிக்கு நேரா சொல்லிடுவா. அதே தான் வந்து ரம்யாவும் சொல்றாங்க, பார்வதியே மேலு, அவ வந்து ஓப்பனா பேசிட்டு போயிருவா. கனியும் வெளியில இருக்கப்ப வெளியில போயிட்டு இன்டர்வியூல தான் சொல்றாங்க, ஓப்பனா அவ பேசிடுவா, ஆனா சாண்ட்ராவை மட்டும் நம்பவே முடியாது, கூட இருந்தே வந்து ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வீட்டுக்குள்ள இருக்கவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் நம்ம ஓட்டிங் லிஸ்டையும் பார்க்கும்போது எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பொசிஷன்ல இப்போ 3.5 லட்சம் ஓட்டுக்கு மேல போகுது, 3 லட்சத்துக்கு மேல கானா வினோத்துக்கு போகுது. அவர் எவிக்ட் ஆயிட்டாருன்னு தெரிஞ்சுமே வந்து இந்த மக்கள் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு திவ்யா அவர்கள் இருக்காங்க, சபரி இருக்காங்க, அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா விக்ரம் அப்புறமேட்டு சாண்ட்ரா இருக்காங்க. என்னைய பொறுத்தளவு விக்ரமே நேற்று ஒரு விஷயத்த வந்து சொன்னார். எனக்கு என்னமோ சபரி தான் டைட்டில் வின் பண்ணுவான்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு அரோராட்டா பேசிட்டு இருந்தாங்க. சபரி இல்லை சாண்ட்ரா தான் டைட்டில் வின் பண்ணுவாங்க, என்னை பொறுத்தளவு நான் தான் வெளியில போவேன் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமே சொல்றாரு. அதனால மேபி என்னை பொறுத்தளவு சாண்ட்ராவை இவங்க வந்து காப்பாத்துறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு. ஆனா ஓட்டுகள்னு பார்க்கும்போது இப்ப 3 லட்சம் ஓட்டு வந்து இவர் இருக்காருன்னு வச்சுப்போம், கானா வினோத் 30,000 ஓட்டு சாண்ட்ரா வாங்கியிருக்காங்க. அப்படி வாங்கும்போது எவ்வளவு டிஃப்ரெண்ட், எத்தனை மடங்கு அதிகமா அவர் வந்து அதிகமாவே இருக்காரு. அதனால என்னைய பொறுத்தளவு சாண்ட்ராவை இவங்க காப்பாத்திடுவாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு டவுட்டுமே இருக்கு. சாண்ட்ராவை காப்பாத்திட்டு விக்ரம மேபி எவிக் பண்றதுக்கான வாய்ப்பு தான் எனக்கு என்னமோ நான் பாக்குறேன். ஆனா வந்து ஓட்டுக்கள் அடிப்படையில எவிக் பண்ணோம் அப்படின்னா சாண்ட்ராவை தான் எவிக் பண்ணும். இல்ல வேற ஏதாச்சும் ஒண்ணு பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் டிஆர்பியை வந்து இது பண்ணலாம் அப்படின்னு அவங்க நினைச்சாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து சாண்ட்ராவை வந்து பாத்தீங்கன்னா காப்பாத்திட்டு விக்ரமையோ இல்லை வேற யார் மேலேயோ கை வைக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு, அது நான் நம்புறதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியமா தெரியவே இல்லை. இது சபரியோ இல்லை அரோராக்கோ டைட்டில் வாய்ப்பு இருக்குமோ அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்களுமே போகுது. திவ்யா தான் வினோத்துக்கு அப்புறமேட்டு இருக்காங்க. அது என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியவே இல்லை. இன்னைக்கு விஜய் சேதுபதி என்னென்ன விஷயங்கள்லாம் கேட்கணும், உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.